Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ வழிபாடுகளை எப்படி பண்ணணும், அன்றைய தினம் வழிபாடு பண்ணால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே பிரதோஷம் உருவான வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுருட்டப்பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கொண்டீஸ்வரர் சிவ கோயிலை பற்றின வரலாறுகளை பார்க்கும் பொழுது அப்பவே வந்து கொடுத்துருக்கேன். அதற்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது எந்தெந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு என்னென்ன பலன் அப்படின்ற வீடியோவையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு மகிமைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த புதன்கிழமையோட வரக்கூடிய பிரதோஷம் புதன் பகவான் வந்து ஆட்சி செலுத்தக்கூடிய நாளாக இருக்கு. அதனால புதன் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க புக்திக்கு அதிபதியாக திகழாங்க. நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, குழந்தை நிறைய படிக்க மாட்டுறாங்க மேம் ஒழுங்கா, அப்போ வந்து என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் கேட்டிருந்தீங்க. நிறைய வந்து அதற்கு மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். அடுத்தது ஒரு சில கமெண்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, என் குழந்தை வந்து அதிகமாக மொபைல் பார்க்குறா, டிவி பார்க்குறா, அதற்கு என்ன வழிபாடுகள் அதற்கு என்ன வழிபாடுகள் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த காலத்தில் மொபைலும் இல்லை, டிவியும் இல்லை, அதனால இறை வழிபாடுகள் மட்டும்தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க, அதற்கான மந்திரங்கள் மட்டும்தான் இருக்கு. ஒருவேளை நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காச்சும் அப்படி ஒரு மந்திரம் தெரியுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கும் வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு புத்தி காரகனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது புதன்கிழமையில இருக்கிறதால. புதன் பகவான் புத்திக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம புதன் கிரகத்துக்குரிய கடவுளாக பெருமாள் திகழறாரு. ஆக இந்த புதன்கிழமையில வரக்கூடிய அந்த பிரதோஷத்தன்னைக்கு ஈசனையும் நந்தியம் தேவரையும் வழிபட்டா அறிவுல நம்ம சிறந்து விளங்கலாம் அப்படின்னு பெருமாளுக்குரிய நாளாக இருக்கிறதால செல்வ நிலையிலும் நமக்கு வந்து உயர்ந்த இடத்துக்கு நம்ம செல்லலாம் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இதனாலதான் எந்த தினம் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப ஈசனை வந்து நெருங்கணும் அப்படின்னா நந்தியை மீறி நம்ம வந்து போக முடியாது. அப்ப அந்த அந்த முதல் வழிபாடை நம்ம நந்தியம்பெருமானுக்கு பண்ணணும். இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு பரிகாரமும் வந்து நீங்க நந்தியம்பெருமானுக்கு தான் பண்ண போறீங்க. இந்த நந்தியம்பெருமானுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, அருகம்புல் கொஞ்சம் எடுத்துக்கணும். அடுத்தது பச்சை கலர் நூலால அந்த அருகம்புல்ல கட்டிக்கணும். அந்த அருகம்புல்ல மாலை மாதிரி கட்டி அந்த மாலை கட்டும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும், இது புதன்கிழமையில வர்றது புத்திக்கு அதிபதியாக இருக்கிறதால நீங்க குழந்தையுடைய படிப்புக்கு வந்து சொல்றது உத்தமம். அடுத்து மற்ற எல்லா வேண்டுதல், எந்த ஒரு வேண்டுதலாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் வேணும், திருமண தடை நீங்கணும், வேலை பிரச்சனை தீரணும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் நீங்க அந்த அருகம்புல்ல கட்டும் பொழுதே வந்து சொல்லி சொல்லி கட்டும் பொழுது அதற்கான வலிமைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாலையை எடுத்துட்டு போய் நீங்கள் அன்னைக்கு பிரதோஷத்து அன்னைக்கு நீங்கள் மாலை வேளையில சிவாலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய கழுத்துல போட்டுருங்க. ஏன்னா இந்த பச்சை நூலும் இந்த அருகம்புல்லுக்கும் மகிமை அதிகம். ஏன்னா பச்சை அப்படின்றதும் புதன் கிர கிரகத்துக்கான கலராக இருக்கு. அடுத்தது அருகம்புல் விநாயகர் விக்னகங்கள் என்னென்ன விக்னம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு தீர்ந்து போய் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் வந்து நீங்கி நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அப்படி வந்து நீங்கள் வழிபட்டுட்டு வரணும். அடுத்ததாக அந்த நந்தியம்பெருமான் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் எடுத்துட்டு போய் இந்த இறைவனிடம் சமர்ப்பிப்பாரு, சேர்ப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால அடுத்த பிரதோஷத்து அன்னைக்குள்ள உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறிடும் அப்படின்றது தான் இந்த பரிகாரத்துடைய பலனாக இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல நீங்க வேண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம், எனக்கு அடுத்த ம பிரதோஷத்துக்குள்ள என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா உனக்கு மணி வாங்கி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுக்கணும். அதே போல அடுத்த மாதம் அப்படின்றது, ஏன்னா அதுக்குள்ள உங்களுடைய பிரச்சனைகள் தீந்துரும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான். அதனால அதை வந்து நீங்க செஞ்சிடுங்க. அதே போல அடுத்த மாதம் வந்து அந்த மணியும் வாங்கி கட்டுறதுக்கான சூழ்நிலையும் வந்துடும், உங்க பிரச்சனைகள் தீந்துரும். அடுத்தது ஈசனுக்கு எப்பவும் போலவே வில்வ இலையால நீங்க அர்ச்சனை பண்றதுக்கு வில்வ இலை வாங்கி கொடுங்க. அங்க ஈசனுடைய மந்திரங்கள் என்னென்ன இருக்கோ உங்களுக்கு தெரியுமோ அது எல்லாமே சொல்லுங்க. சிவபுராணம் சொல்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். ஏன்னா சிவபுராணம் படிக்கிறது ஸ்ரீருத்ரம் படிச்சதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு மகிமை பொருந்தின மந்திரமாக இருக்கு. அடுத்தது நந்தியன் தேவருடைய காயத்ரி மந்திரம் எதனா தெரிஞ்சிச்சுன்னா நீங்க சொல்லலாம். அந்த மந்திரம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.